எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
ஜனாதிபதி எந்த யார் வந்தாலும் எங்களுக்கு அது பிரயோசனம் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஜனாதிபதியை ஆதரவிக்க இல்லைன்னு சொன்னால் வரப்போகிற ஜனாதிபதி சிங்கள ஆட்சியாளர் தான் வரப்போனேன். சிங்கள ஆட்சியாளர் வந்தாலும் எங்களுக்கு தமிழ் காணாம போன இளைஞர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் அதை நம்ப இல்லை. அதனால தான் சர்வதேசத்தை நாடி நிற்கிறோம். யார் வந்தாலும் வந்துட்டு போகட்டுக்கும். என்னை பொறுத்தவரையிலையும் நாங்கள் வந்து ஒரு தரையும் ஆதரிக்க இல்லை. ஏன்னு சொன்னால் இதுவரையிலையும் எங்களுக்கு ஒரு பலனும் கிடைக்க இல்லை. வந்து எங்களுக்கு என்னென்னாலும் செவினமாக இருந்தால் அது எங்களுக்கு சந்தோஷம்தான். Tamil அமைப்பு வந்தாலும் சரி, சிங்கள அமைப்பு வந்தாலும் சரி, எந்த ஜனாதிபதி வந்தாலும் சரி, நாங்கள் ஒன்றும் செய்ய இல்லை. ஏன்னு சொன்னால் வாரவியல் எங்களுக்கு ஒரு நீதியை பற்றி தெரிவினமாக இருந்தால் நாங்கள் அவைகளோட ஏலம் பேசி கதைக்கலாம். இதுக்கு முன்னுக்கு அவியல் நாங்கள் 15 வருஷம் ரோட்டில் நிற்க எங்கே போனவியல்?